Hi friends, welcome to our channel. Friends, நம்மள நிறைய பேர் இந்த முழங்கால் வலியால பாதிக்கப்பட்டிருக்காங்க. இந்த முழங்கால் வலியோட பாதிக்கப்பட்டவங்களோட எண்ணிக்கை ஒவ்வொரு நாளும் அதிகமாகிக்கிட்டே தான் இருக்குது. ஒரு காலத்துல பாத்தீங்கன்னா இந்த அறுபது வயசுக்கு மேல இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் இந்த முழங்கால் வலி பிரச்சனை இருந்தது. ஆனா இப்ப இருக்கிற காலங்கள்ல முப்பது வயசு தாண்டினாலே முழங்கால் வலி வந்துருது. குறிப்பா முழங்கால் வலி, மூட்டு வலி, இடுப்பு வலி, கழுத்து வலி இந்த மாதிரி அதிகமாகிக்கிட்டே இருக்குது. இந்த முழங்கால் வலியை குறைக்கிறதுக்கு நிறைய பேர் நிறைய மருத்துவ முறைகளை ஃபாலோ பண்றாங்க. ஆனா முழங்கால் வலி மட்டும் நிரந்தரமா சரியாக மாட்டேங்குது. இன்னும் கொஞ்சம் பேர் பாத்தீங்கன்னா ஒரு அடி முன்னாடி போய் நிறைய சர்ஜரியும் பண்ணுவாங்க. அப்படி பண்ணா கூட இந்த முழங்கால் வலி குறையவே மாட்டேங்குது. வருஷ கணக்கா இருந்தாலும் சரி, அதை இயற்கை முறையில சரி பண்ற ஒரு ரெமடியை தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். நமக்கு ஆயுர்வேதத்துல இந்த முழங்கால் வலியை சரி பண்ற ஒரு மூலிகை செடியை பத்தி தான் தெரிஞ்சுக்க போறோம். இந்த முழங்கால் வலியை சரி பண்றதுக்கு துத்தி செடி எவ்வளவோ உபயோகப்படுது. இந்த துத்தி செடி ரோட்டு ஓரங்கள்ல, கிராமப்புறங்கள்ல எங்கனாலும் கிடைக்குது. நிறைய பேர் தோட்டங்கள்ல பாத்தீங்கன்னா ஓரமா இது அதிகமா வளர்ந்திருக்கும். இதுக்கு கக்கடி, சிக்குக்கி, அதிபலா அப்படின்னு வேறு பெயர்களும் இருக்குது. இந்த மாதிரி ஒவ்வொரு ஊர்ல ஒவ்வொரு பெயர்ல கூப்பிடுவாங்க. இந்த துத்தி செடியை வச்சு முழங்கால் வலியை நிரந்தரமா எப்படி சரி பண்ணலாம்னு இப்ப பார்க்கலாம். முழங்கால் வலி மட்டும் அல்லாம முழங்கால் வாதம், முழங்கால் வீங்குறது இந்த பிரச்சனையையும் சரி பண்ணுது. இதுக்கு இந்த துத்தி செடியோட நல்ல முதிர்ந்த இலையை எடுத்துக்கோங்க. இதுக்கு ஒரு கைப்பிடி நிறைய துத்தி இலையை எடுத்துட்டு வந்து அதோட வெங்காயம், அதாவது பெரிய வெங்காயமா இருந்தா ஒன்னு எடுத்துக்கோங்க, சின்ன வெங்காயமா இருந்தா மூணு இல்லாட்டி நாலு எடுத்துக்கோங்க. இந்த வெங்காயத்தை சின்னதா கட் பண்ணி இதை அடுப்புல லைட்டா சூடுபடுத்திட்டு அதோட இந்த இலையையும் சேர்த்து நைஸா பேஸ்டா பண்ணிக்கிடணும். இந்த பேஸ்டோட கொஞ்சமா கடுகு எண்ணெய் இல்லாட்டி விளக்கெண்ணெயை ஊத்தி அடுப்புல வச்சு கொஞ்சமா சூடுபடுத்தணும். இந்த பேஸ்ட்டை நீங்க வெது வெதுப்பான பதத்துல இருக்கும்போது உங்களுக்கு எந்த இடத்துல வலி இருக்குதோ, அதாவது உங்களுக்கு கழுத்து வலி இருந்துச்சுன்னா கழுத்துல அப்ளை பண்ணிக்கோங்க. அதே மாதிரி கை வலி இருந்துச்சுன்னா அந்த இடத்துல, ஒருவேளை உங்களுக்கு முழங்கால் வந்து வீங்கி இருந்ததுன்னா அந்த இடத்துல நல்லா அப்ளை பண்ணிட்டு வெள்ளை காட்டன் துணியை எடுத்து உங்க காலை சுத்தி நல்லா கட்டிக்கோங்க. இதை நீங்க எந்த டைம்ல அப்ளை பண்ணணும்னா நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி அப்ளை பண்ணுங்க. காலையில பாத்தீங்கன்னா உங்க முழங்கால்ல இருக்கிற வீக்கம் எல்லாமே குறைஞ்சிருக்கும். முழங்கால் வலி கூட முழுவதுமா சரியாகி இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த ரெமடி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம Health and Beauty Secret சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அடுத்த பயனுள்ள வீடியோவோட நான் உங்களை சந்திக்கிறேன் friends. Until then, bye bye friends. Thank you.